அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையை உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் எழுபதாம் சங்கீதம் நாலாம் வசனத்தின் முதற் பகுதி. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. அற்புதமான விஷயத்தை தாவீது சொல்கிறார். அவரை தேடும்போது மகிழ்ச்சி, சந்தோஷம் ரெண்டையும் அவர் கொடுக்கிறாராம். நிறைய கொடுக்கிறார். இந்த வசனத்தில் ரெண்டு காரியம் செய்கிறார். ஒன்று மகிழ்ச்சி, ஒன்று சந்தோஷம். வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லையா? சந்தோஷமே இல்லையா? ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவரை தேடும்போது அவரை கொடுக்கிறார் அவர். ஏன் சங்கீதம் ஒன்பது பத்து சொல்லுகிறது, அவரை தேடுகிற பிள்ளைகளை அவர் கைவிடுகிறதே இல்லை. என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிற மக்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஒரு நன்மையும் குறைவிடாமல் தருகிறார், உன்னை கைவிடுகிறது இல்லை. அதனால் தான் அவரை தேடுகிற பிள்ளைகள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும். வேதனையும் கண்ணீரும் உங்கள் வீட்டை விட்டு போய்விடும். அற்புதம் செய்வார். மனவேதனையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களோ, கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவரை நீங்கள் தேடுங்கள். தாவீது என்கிற மனிதன் தன் மகனாகிய சாலமோனுக்கு ஒரு அறிவுரை சொன்னான். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவர் உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. நீ அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் உன்னை என்னென்னைக்கும் கைவிட்டு விடுவார் என்று சொன்னான். அம்மா, அவரை தேடும் பொழுது மகிழ்ந்து சந்தோஷமாய் இருப்பீர்கள். அவர் விட்டுவிட்டால் கைவிடக்கூடாது. ஒரு நாளும் காலையில் எழும்பி பைபிள் வாசித்து அவரை தேடுங்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை தருவார். உன் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை தருவார். ஒரு கணவர் வாழ்க்கையில தருவார். நல்ல வேலை தருவார். நல்ல அற்புதங்களை செய்வார். ஒரு சந்தோஷமான காரியத்தை ஒரு குடும்பம் காணும். ஒரு ஒரு நாளும் தேடுங்கள். ஒரு தேடுகிற பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை. ஒரு நன்மையும் குறை வைக்க மாட்டார். எத்தனையோ வறுமைகள், கஷ்டங்கள், நல்ல உணவு இல்லை, நல்ல உடை இல்லை, அவமானம், அசிங்கம், சமுதாயத்திலே போய் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எளிய வாழ்க்கை, வறுமையின் வாழ்க்கையில கிடந்த என்னை அவரை தேட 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 அந்த அவமானங்களெல்லாம் நீக்கி மகிழ்ச்சி ஆக்கினார், சந்தோஷமாக்கினார். உங்களுக்கும் அதை செய்வார். இதை செய்யும்படி உங்களுக்கு ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். உம்மை தேடட்டும் ஆண்டவரே, உம்மை தேடட்டும்.
உம்மை தேடுகிற பிள்ளைகளில் கைவிடுகிறது இல்லை. உம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய குறைகளெல்லாம் நிறைவாக்குகிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்கு ஒரு உதவி செய்யும், ஒரு அற்புதம் செய்யும், கட்டாயம் அவர்களை ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.